12 கவர்மெண்ட், அரசு என்பதன் வரையறை, டெபினேஷன் ஆஃப் கவர்மெண்ட், கவர்மெண்ட்னா என்ன, எப்படி இருக்கணும். அடுத்து ஆர்டிகல் 13 அடிப்படை உரிமைகளுக்கு முரண்படும் சட்டங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லுது. அடிப்படை உரிமைகளிலிருந்து முரண்படும் சட்டம் செல்லாது அப்படிங்கிறத சொல்லுது. அதான் ஆர்டிகல் 13. அடிப்படை உரிமைகளிலிருந்து முரண்படும் சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்றது ஆர்டிகல் 13. இது படத்தை நான் சொல்றதை மட்டும் பாருங்க. அடிப்படை உரிமைகள் மொத்தம் எத்தனை இருந்துச்சுன்னா இப்ப எத்தனை இருக்குன்னா அந்த 6 வரிசையா சொல்றேன், எழுதிக்கிங்க. மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்பான். ஃபர்ஸ்ட் சமத்துவ உரிமை, 6 அடிப்படை உரிமைகள் போட்டு முதல்ல சமத்துவ உரிமை. அதுல ஆர்டிகல் 14ல இருந்து 18 வரையிலும் இருக்கு. சமத்துவ உரிமைங்கிறது ஆர்டிகல் 14ல இருந்து 18 வரை இருக்கு, ரொம்ப முக்கியம். அடுத்து சுதந்திர உரிமை ஆர்டிகல் 19ல இருந்து 22 வரை இருக்கு. சுதந்திர உரிமை ஆர்டிகல் 19ல இருந்து 22 வரையிலும் இருக்கு. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை ஆர்டிகல் 23 to 24. அடுத்து மத சுதந்திர உரிமை ஆர்டிகல் 25 to 28. அடுத்து கலாச்சார உரிமை, மத சுதந்திர உரிமைங்கிறது 25 to 28. அப்புறம் கலாச்சார உரிமைங்கிறது 29 to 30. அடுத்து அரசியலமைப்புப்படி தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறது ஆர்டிகல் 32. அரசியலமைப்புப்படி தீர்வு காணும் உரிமை தம்பி என்ன எழுதிட்டியா? அந்த வார்த்தை எழுதிட்டியா? இதுலதான் எத்தனை நீதி பேரணைகள் இருக்கு? 5 நீதி பேரணைகள் இருக்கு. அதனாலதான் வேண்டாம். இப்ப சொல்லுங்க பாப்போம். இப்ப எனக்கு வந்து இப்ப நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க பாப்போம். அடிப்படை உரிமைகள் மொத்தம் எத்தனை? அந்த 6 உரிமைகள் அப்படியே சொல்லுங்க வரிசையா.
சமத்துவ உரிமை,
சவுண்டா சவுண்ட்.
சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுதந்திர உரிமை, மதச்சார்பற்ற உரிமை, கலாச்சார உரிமை,
தீர்வு காணும் உரிமை. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா சமத்துவ உரிமை. அதுல ஆர்டிகல் எந்த ஆர்டிகல் எந்த ஆர்டிகல் இருக்கு எழுதி பார்ப்போம்.
14 18.
சமத்துவ உரிமைன்ட்டு இதுக்கு முன்னாடி இது படிச்சிருக்கீங்களா? ஆர்டிகல் 14 என்ன சொல்லுதப்பா? ஆர்டிகல் 14 வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆர்டிகல் 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆர்டிகல் 15 என்ன? மொழி, இனம், மொழி, இனம், மதம், ஜாதி, பிறப்பிடம், பாலினம் இவற்றின் அடிப்படையில் பாகுபாடு பார்க்கக்கூடாது.
பாகுபாடு தடை செய்வது.
மொழி, இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்றது ஆர்டிகல் 15. அடுத்து ஆர்டிகல் 16 பொது வேலைவாய்ப்பு. ஆர்டிகல் 16 பொது வேலைவாய்ப்பு. ஆர்டிகல் 17 தீண்டாமை ஒழித்தல். ஆர்டிகல் 17 தீண்டாமை ஒழித்தல். ஆர்டிகல் 17 தீண்டாமை ஒழித்தல். ஆர்டிகல் 18 பட்டங்கள் ஒழித்தல். என்ன பட்டங்கள் ஒழித்தல் அப்படின்னா ராணுவம் இருக்கு பாருங்க, பரமேர் சக்கரா, அசோக் சக்கரா, வீர் சக்கரா, அதை தவிர மீதம் உள்ள பட்டங்களை ஒழிக்கணும், அவ்வளவுதான். ஓகேவா? ஒரு சமீபத்துல ஒரு இது பார்த்தேன், ஒரு வீடியோ, ஒரு எஸ்பி பேசினாரு, ஆண்ட பரம்பரை பாத்தீங்களா? அது ஆண்ட பரம்பரைனா என்ன அப்படிங்கிறத பத்தி பேசியிருப்பாரு. அது சூப்பரான விளக்கம் கொடுத்திருப்பாரு. ஆண்ட பரம்பரை அப்படின்னா ஒண்ணும் இல்ல, நீங்க படிச்சு வேலைக்கு போறதுதான் ஆண்ட பரம்பரை. நம்ம பெருமைங்கிறது என்ன அப்படின்னா, எங்க தாத்தா ஐஏஎஸ்ஆ இருக்காரு, எங்க கொள்ளு தாத்தா ஐபிஎஸ்ஆ இருந்தாரு, அதுதான் ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த சமூக வலைதளத்தில் நல்ல வரவேற்பு. ஓகேவா? எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த பட்டங்கள் ஒழித்தல், மற்ற எந்த பட்டமும் செல்லாது. இராணுவத்தால வழங்கக்கூடிய பட்டத்தை தவிர வேற எந்த பட்டங்களும் பேருக்கு முன்னாடியோ பின்னாடியோ பேரக்கூடாது அப்படிங்கிறது ஆர்டிகல் 18. இப்போ சொல்லுங்க பாப்பா, சமத்துவ உரிமைங்கிறது ஆர்டிகல் 14ல இருந்து 18 வரை சொல்லுது. ஒரு 30 செகண்ட் டைம் தரேன், அதை மட்டும் பாருங்க. சமத்துவ உரிமையை மட்டும் அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லுங்க. 18ன்னா பட்டங்கள் ஒழித்தல். ஆர்டிகல் 17, 16, 15, 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். புத்தர் மரண படுக்கையில இருக்காரு. அவர் சீடர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மரண படுக்கையை நான் சாக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவருடைய முதன்மை சீடர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனந்தர்னு ஒருத்தர். அவர் என்ன பண்றாரு, தேம்பி தேம்பி அழுகுறாரு. அதுக்கு புத்தர் கேட்கிறாரு, ஏன் அழுகுறீங்கன்ட்டு. புத்த பிரானே, நீங்க இருந்தீங்க, எங்களுக்கு ஒரு விளக்கு மாதிரி இருந்தீங்க, நீங்களே எங்களுக்கு வந்து தேவையான உணவுகளுக்கெல்லாம் வழி வச்சு கொடுத்தீங்க, நீங்க இறந்ததுக்கு அப்புறம் நாங்கள் எங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அழுதுருக்காரு. அதுக்கு புத்தர் என்ன சொல்லியிருக்காரு, ஏதாவது உபதேசம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆனந்தர் கேட்கிறாரு எங்களுக்கு. அதுக்கு புத்தர் என்ன சொல்றாரு, இவ்வளவு காலம் என்னோட ஒரு 40 வருஷம் 50 வருஷம் என்னோட இருந்து எந்த உபதேசமும் நான் பண்ணலைங்கிறீங்களே, உனக்கு நீயே ஒளியாயிரு அப்படின்னு சொன்னதுதான் கடைசி வார்த்தை புத்தர். எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, எத்தனை பேர் நம்மளை படிக்க சொன்னாலும் சரி, நம்ம நினைச்சா மட்டும்தான். எத்தனை பேர் கிளாஸ் எடுத்தாலும் சரி, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நமக்கு தான் நம்ம வெளிச்சமா இருக்கணும். ஓகேவா? அதனால படிங்க, அவ்வளவுதான். முதல் கடமை, ரெண்டாவது கடமை, மூன்றாவது கடமையா இருந்தாலும் சரி, படித்தல் மட்டும்தான். ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னா சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமையை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆர்டிகல் 19ல இருந்து 22 எழுதுங்க. இதுல 19A என்ன சொல்லுது அப்படின்னா பேசுவதற்கான உரிமை. 19A பேசுவதற்கான உரிமை. 19A பேசுவதற்கான உரிமை. இதெல்லாம் படிக்கலையா? 19B கூடுவதற்கான உரிமை. இப்ப நம்ம கூடி இருக்கோம்ல,
அது மொத்தம் சேர்த்து 19 கொடுத்துருக்காங்க.
எப்படி கொடுத்துருக்கான்?
புக்ல 19.
19 மட்டும் கொடுத்துருக்கானா? இல்ல இது மாதிரி எழுதிங்க, விட்டுருங்க, அவனை விட்டுருங்க. 19B வந்து கூடுவதற்கான உரிமை. ஓ, அப்படி எழுதிட்டானா? சரி ரைட்டு. இப்படி கூட கேட்கலாம். 19B வந்து கூடுவதற்கான உரிமை.
19C சங்கம் வைப்பதற்கான உரிமை. அடுத்து 19D இந்திய ஆட்சி பகுதியில் எந்த பகுதிக்கு வேணுமானாலும் செல்வதற்கான உரிமை. 19D இந்திய ஆட்சி பகுதிக்குள் எந்த பகுதிக்கு வேணும்னாலும், இந்திய ஆட்சி பகுதிக்குள் எந்த பகுதிக்கு வேண்டுமென்றாலும் செல்லக்கூடியதற்கான உரிமை. அடுத்து 19Eங்கிறது இந்தியாவில் எங்க வேணாலும் போய் குடியிருப்பதற்கான உரிமை. குடியிருப்பதற்கான உரிமை. 19E குடியிருப்பதற்கான உரிமை. 19F நீக்கப்பட்டது, அதான் சொத்து உரிமை. அது எழுதி வச்சுக்கோங்க. 19F நீக்கப்பட்டது, அதுதான் இந்தியாவில் எங்க வேணாலும் போய் குடியிருக்கிறதுக்கான உரிமை. 19E. 19F. 19F சொத்து உரிமை நீக்கப்பட்டது. அடுத்து 19G இந்தியாவில் எந்த பகுதியில் வேண்டாலும் வணிகம் செய்யறதுக்கான உரிமை. வணிகமோ தொழிலோ பண்ணலாம் இந்தியாக்குள்ள. அடுத்து ஆர்டிகல் 20 குற்றங்களுக்கு தண்டனை அளிப்பதிலிருந்து பாதுகாப்பு. குற்றங்களுக்கு தண்டனை அளிப்பதிலிருந்து பாதுகாப்பு. ஆர்டிகல் 21 வாழும் தனிநபர் சுதந்திர உரிமை. வாழும் தனிநபர் சுதந்திர உரிமை ஆர்டிகல் 21.
ஆர்டிகல் 21A 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கல்வியில் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான உரிமை. அதாவது 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான உரிமை. அடுத்து ஆர்டிகல் 22 கைது செய்யப்படுவதற்கும் காவலில் வைப்பதற்கும் எதிரான பாதுகாப்பு. கைது செய்வதற்கும் காவலில் வைப்பதற்கும் எதிரான பாதுகாப்பு. கைது செய்வதற்கும் இப்போ நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு எஃப்ஐஆர் எல்லாம் எஃப்ஐஆர் போடாம தங்கி வைக்க கூடாது. 24 ஹவர்ஸ்ல ஸ்டேஷன்ல வச்சா அடுத்த நாள் வந்து எங்க கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும். பெண்களை வந்து நைட்லலாம் வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கக்கூடாது. அதான் கைது செய்வதற்கும் காவலில் வைப்பதற்கும் எதிரான பாதுகாப்பு.